குழந்தைகளே, நாம் இன்று Nanum Nangalum என்ற பாடத்தில் பக்கம் எண் 29 உள்ள வாய்மொழியாக விடை தருக என்ற பகுதியை கற்கவிருக்கிறோம். வாருங்கள், வாய்மொழியாக கற்போமா? வாய்மொழியாக விடை தருக. 1. எழிலை பற்றி உனக்கு தெரிந்ததை கூறுக. எழிலை பற்றி என்னெல்லாம் தெரியும் கூறலாமா? வெளியில் சென்று வர பிடிக்கும், பாட்டு பாடுவான், நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுவான், உறவினர்கள் வந்தால் மகிழ்ச்சியாய் இருப்பான், அவனுக்கு நாய்க்குட்டி மிகவும் பிடிக்கும். குழந்தைகளே, அடுத்ததாக நாம் விடையளி என்ற பகுதிக்கு செல்கிறோம். வாங்க, வினாவிற்கு விடையளிப்போமா? விடை எழுதுக. 1. எழிலை எவ்வாறெல்லாம் அழைக்கிறார்கள்? கூறுங்க, எவ்வாறெல்லாம் அழைக்கிறார்கள்? எழில் கண்ணு, எழில் தம்பி, எழில்மா, எழில் குட்டி, எழிலா. அடுத்த வினாவிற்கு செல்லலாமா? 2. எழில் யாருடன் சேர்ந்து பாடல்கள் பாடுவான்? எழில் பாட்டியுடன் சேர்ந்து பாடல்கள் பாடுவான். குழந்தைகளே, நாம் இப்பொழுது பக்கம் எண் 30 உள்ள இவர்களை இப்படி அழைத்தால் என்ற பயிற்சியினை செய்ய போகிறோம். வாருங்கள், படத்தினை நன்கு பாருங்கள். என்ன தெரிகிறது உங்களுக்கு? காக்கை படத்திற்கு அருகில் கருப்பி என்றும், யானைக்கு அருகில் குண்டு பூசணிக்காய் என்றும், ஆந்தை படத்திற்கு அருகில் முட்டைக்கண்ணு என்றும் எழுதப்பட்டுள்ளது. பாருங்க, கருப்பாய் இருப்பவர்களை கருப்பி என்றும், குண்டாக யானை போன்று இருப்பவர்களை குண்டு பூசணிக்காய் என்றும், ஆந்தை போல் கண் பெரிதாய் இருப்பவர்களை முட்டைக்கண்ணு என்றும் கேலி செய்யும் வகையில் பிறரை அழைக்கக்கூடாது. அது அவர்களுக்கு பிடிக்காது. யாராவது இப்படி அழைத்தால் பிடிக்காதுதானே? எனவே இவ்வாறு பிறரை கேலி செய்யுமாறு அழைக்கக்கூடாது. அதற்கு மாறாக பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, அழகா என்று செல்லமாக அழைத்தால் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களை எப்படியெல்லாம் அழைக்கிறார்கள் என்று சற்றே நினைத்து பாருங்களேன்.
குழந்தைகளே, நாம் அடுத்ததாக உறவு முறையை அறிந்து அழைப்பேன் என்ற பகுதியை படிக்கவிருக்கிறோம். வாருங்கள், உறவு முறையை அறிவோமா? 1. அம்மாவின் அக்கா பெரியம்மா, அம்மாவின் தங்கை சித்தி. 2. அப்பாவின் தம்பி சித்தப்பா, அப்பாவின் அண்ணன் பெரியப்பா. 3. அம்மாவின் அண்ணன் மாமா, அம்மாவின் தம்பி மாமா. அம்மாவின் அண்ணன் தம்பி இருவரையுமே மாமா என்றுதான் அழைப்போம். 4. அப்பாவின் அக்கா அத்தை, அப்பாவின் தங்கை அத்தை. அப்பாவின் அக்கா தங்கை இருவரையும் அத்தை என்றே அழைக்கிறோம். குழந்தைகளே, நாம் உறவு முறைகளை நன்றாக தெரிந்து கொண்டோம். இப்பொழுது பக்கம் எண் 31 உள்ள என்னை பற்றி என்ற பகுதிக்கு செல்கிறோம். முதலில் எழிலை பற்றி படிப்போமா? பாருங்க. என் பெயர் அ க எழில். 2. என் அம்மா பெயர் கவியரசி. 3. என் அப்பா பெயர் அமுதன். 4. எனது ஊர் கோவூர். 5. அலைபேசி எண் 123456789 0. இதேபோல் உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டி அதற்கு கீழ் உங்களை பற்றிய விவரங்களை உங்கள் பெற்றோரின் உதவியுடன் பூர்த்தி செய்க. இறுதியாக அதற்கு கீழே உள்ள பகுதியில் நீங்கள் விரும்பும் விலங்கு அல்லது பறவையை வரைந்து அதனை செல்லமாக அழைக்கும் பெயரை எழுதி மகிழுங்கள். நன்றி.